உங்கள் எல்லாரையும் RitaReceipes சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RitaReceipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு, குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தான் எக் பராத்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு நான் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்கிற கொதிக்கிற பாலை ஒரு அரை கப்பு ஊற்றி பிசைய ஆரம்பிங்க. பிசையும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா டைட்டாக சப்பாத்திக்கு பசைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக வரும். பால் வந்து நம்ம கொதிக்கிற பால் ஆட் பண்ணுறதுனால சப்பாத்தி வந்துட்டு நல்லா சாஃப்டாக வரும். அதே மாதிரி நல்லா வந்துட்டு நம்ம கொதிக்கிற தண்ணி கூட ஆட் பண்ணலாம் சப்பாத்தி சாஃப்டாக வர்றதுக்கு. ஸோ இப்போ மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி திருப்பி நல்லா மாவை வந்துட்டு டைட்டாக பிசைஞ்சு விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வந்துட்டு அப்படியே விட்டுருங்க. மாவு வந்துட்டு நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும் சப்பாத்தி மாவு. இப்போது நம்ம முட்டைக்கு ரெடி பண்ணிடலாம். ஸோ ஒரு பேன் வச்சு அதில் வந்துட்டு வெங்காயம், நான் ஒரு ஒரே ஒரு வெங்காயத்துலேருந்து ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இதை நல்லா வதக்கிக்கோங்க. பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது பொன்னிறமாக ஆன உடனே ஒரு பவுலில் எடுத்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு முட்டை எடுத்து ஃபுல்லாக அதிலேயே உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றிட்டு நம்ம மசாலாஸில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு உப்பு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்துட்டு கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு பெப்பர் வந்துட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று விஸ்கில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்பூனில் நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முட்டையோட கலவையும் ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. சப்பாத்தி மாவும் நல்ல ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குது. இப்போ வந்துட்டு இந்த சப்பாத்தி மாவில் நல்லா ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை மாதிரி ரெடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஒரு சின்ன கப்பில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் மைதா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்துட்டு பேஸ்ட் அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதை ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு சப்பாத்தி திரட்டில் கட்டையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி திரட்ட ஆரம்பிங்க. நார்மலாக நம்ம சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டிட்ட பிறகு ஃபுல்லாக கொஞ்சம் பெருசாக திரட்டிக்கங்க சப்பாத்திக்கு. ஸோ இப்போ திரட்டிட்ட பிறகு நம்ம வந்துட்டு முட்டை வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, வெங்காயம் பச்சை மிளகாலாம் சேர்த்துட்டு அந்த இதை ஒரு ரெண்டு டீஸ்பூன்லேருந்து மூணு டீஸ்பூன் வந்து அந்த சப்பாத்திலேயே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தியை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக முட்டையை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மடிக்க போகிறோம். இந்த மாதிரி நான் எப்படி மடிக்கிறேனோ அதே மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு சைடில் வந்துட்டு நம்ம மைதாவில் ஒரு சின்ன பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக ஒட்டி விட்டுருங்க. அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் அதே மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஒட்டி விட்டுருங்க. ஸோ அப்போ வந்துட்டு அந்த முட்டை கலவை வந்து வெளியே வராது. இப்போ சப்பாத்தி மாவில் வந்துட்டு முட்டை சேர்த்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தவா வச்சு லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணோம் இல்லைங்களா இந்த சப்பாத்தியை, அதை பொறுமையாக எடுத்து அந்த கல்லில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளே இருக்க மொ முட்டை வந்து வேகாது, ஆனால் தீஞ்சிரும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா புஃப்னு வரும் சப்பாத்தி. ஸோ இப்போ ரெண்டு பக்கமும் சூப்பராக வெந்திருக்கு, செம்மையாக வந்திருக்கு. இப்போ வந்துட்டு சப்பாத்தி வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, எக் சப்பாத்தி. இப்போ இதை வந்துட்டு நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்துட்டு குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதை இப்போ கட் பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு. முட்டை உள்ளேயும் நல்லா வெந்திருக்கு, சப்பாத்தியும் நல்லா வெந்திருக்கு. ஸோ இது டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. இது வெறுமனையே சாப்பிடும்போதே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இல்லை குருமா ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
RitaReceipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.